Six to tenth சமூக அறிவியலிருந்து முக்கியமான ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்ட் தேர்ட்டீன். ஃபர்ஸ்ட் கொஷின், மகதம் மகாஜனபதம் எங்கு உள்ளது? Answer option A Bihar. டோட்டலாக பதினாறு மகாஜனபதங்கள் இருந்தது. இதில் முக்கியமானது நாலு. அதில் ஒன்று வந்து மகதம், அது செகண்ட் வந்து அவந்தி, இது வந்து உஜ்ஜயினியில் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து கோசாலம், இது வந்து கிழக்கு உத்தரப்பிரதேஷில் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து வத்சம், இது வந்து அலகாபாத் பக்கத்தில் கோசாம்பியில் இருந்தது. செகண்ட் ஒன், பின்வரும் எந்த வம்சம் மகதத்தை முதலில் ஆட்சி செய்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஹரியங்கா வம்சம். மகதத்தை நாலு வம்சம் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து ஹரியங்கா, செகண்ட் வந்து சிசுநாகா, தேர்டு வந்து நந்தா வம்சம், நாலாவது வந்து மௌரியா வம்சம். தேர்ட் ஒன், பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகருக்கு அடித்தளமிட்ட அரசர் யார்? Answer option C Udayan. இந்த ஃபர்ஸ்ட் வம்சமான ஹரியங்கால மூணு முக்கியமான கிங்ஸ் இருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பிம்பிசாரர், செகண்ட் வந்து அஜாத சத்ரு, தேர்டு வந்து உதயன். ஃபோர்த் ஒன், ராஜகிரகத்தில் இருந்து பாடலிபுத்திரத்திற்கு தலைநகரை மாற்றிய அரசர் யார்? Answer option C Kalashoka. இவர் வந்து சிசுநாக வம்சத்தை சேர்ந்தவர். ஃபிஃப்த் ஒன், இந்தியாவின் முதல் பேரரசை உருவாக்கிய வம்சம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நந்தா வம்சம். நந்தா வம்சத்தோட முதல் அரசர் யார்? ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.